பேரன்பு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காயை வந்து அப்படியே பொடிசு பொடிசாக அழகாக சிப்ஸு மாதிரி அப்படியே விரலில் எப்படி இருக்குது பாருங்கள், அவ்வளோ அழகாக வெட்டணும். அவ்வளோ அழகாக வெட்டிட்டோம்னா அப்படியே சூரிய ஒளியில் லேசாக ட்ரை பண்ணோம்னா அந்த வெளுவெளுப்பு தன்மையெல்லாம் கொஞ்சம் போயிடும். இதில் அப்படியே பசுமை மாறாமல் லேசாக பேனலில் வச்சு லேசாக மிளகு ஜீரக பொடி உப்பு போட்டு லேசாக தாளித்து எடுத்துட வேண்டியது. பசுமை மாறாமல் இருக்கணும். இல்லாட்டி அப்படியே சாப்பிடணும்னா லேசாக உப்பு மிளகு ஜீரக பொடி போட்டு அப்படியே கொஞ்சம் ட்ரை பண்ணிவிட்டு அழகாக சாப்பிட்லாம். பசும்பொரியல், வெண்டைக்காய் பசும்பொரியல் ரெடி. நம்முடைய எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது, நல்ல மூளைத்திறனுக்கு நல்லது. நல்லா படிக்கிற பிள்ளைங்கள்லாம் கணக்கு போடுவாங்கன்னு சின்ன பிள்ளையில சொல்லுவாங்க. கணக்கு நல்லா வரும் வெண்டைக்காய் சாப்பிட்டா அப்படின்வாங்க. சிறப்பு. நம்ம வீட்டில் வந்து வானதி வந்து இதை வந்து வெட்டியிருக்காங்க பாப்பா. ரொம்ப சிறப்பாக அழகாக பாருங்களேன், எத்தனை ஹோல் இருக்குன்னு அவ்வளோ அழகாக வெட்டியிருக்காங்க. வெண்டைக்காய், இன்றைய வெண்டைக்காய் பசுமை பசும் பொரியல் சிறப்பு, அருமை, நல்லாயிருக்கு. வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.